இவர்தான் ஸ்ரீ சேர்மன் அருணாச்சல சுவாமிகள். இளம் வயதிலேயே இறை சிந்தனையையும் நற்குண நெறியையும் உணர்ந்தவர். தெய்வீக வழியில் நிலைத்த நன்னெறி வாழ்வை ஏற்று வாழ்ந்தவர். அவருடைய வாழ்வில் ஒவ்வொரு படியும் பக்தியும் இறை நெறியும் கொண்டவர்.
அடியவர்களின் வருகையை அன்புடன் ஏற்று அவர்களது குறைகளை கேட்டறிந்து தெய்வ அனுகிரகத்துடன் தீர்த்து வைக்கும் அருளாளராக திகழ்கிறார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு மன நிம்மதி, ஆன்மீக உறுதி மற்றும் வாழ்வில் ஒளி தரும் அணையா ஒளி விளக்கு இவர். இளம் வயதிலேயே சேர்மன் பதவி வகித்தவர். இவர் சிறு வயதிலிருந்தே நற்குணங்களை வளர்த்து தெய்வ நெறியில் பயணித்தவர். இளமை வயதிலேயே மக்கள் நலனுக்காக சேர்மன் பதவியில் அமர்ந்து சமூக சேவையில் ஈடுபட்டார். மக்களுக்கு ஒழுக்கம், நல்ல வழிகாட்டல்
மற்றும் ஆன்மீக ஞானங்களை அருளி கற்றுத் தந்தவர். டோ தெய்வ அனுகிரகத்துடன் சிகிச்சை வழங்குபவர். பேய், பிசாச்சு, மனநோய் போன்ற தொல்லைகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெய்வ அனுபவத்துடன் சிகிச்சை அளித்து அவர்களை துன்பங்களிலிருந்து விடுவித்தவர். மக்களுக்கு நிம்மதி தருபவர். தன்னை நாடிவரும் பக்தர்களுக்கு மன அமைதி, நிம்மதி, ஆனந்தம் ஆகியவை மலரும் வகையில் அருள் பொழிவதிலே தன்னை அர்ப்பணித்தவர். இவர் வழியில் வந்தோர் வாழ்க்கையில் ஒளியும் மாற்றமும் பெறுகின்றனர்.